சர்ச்சுக்குள்ள புதுசா வந்தவன் ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு தான் வராங்க. அவங்க சர்ச்சுக்கு உள்ள வராங்க, அந்த ஐக்கியத்துக்குள்ள வராங்க. அந்த விசுவாசிகள் என்ன செய்தார்களாம்? அப்பம் பிட்குதலிலும் திருவிருந்து. திருவிருந்து ஒழுங்கா எடுக்காம யாராவது இருக்கீங்களா? அங்க கிறிஸ்தவங்களா இருந்து சபைக்கு போயிட்டு ஒழுங்கா திருவிருந்து எடுக்காம இருக்கீங்களா? ஒழுங்கா திருவிருந்து எடுக்கலன்னா இயேசு கிறிஸ்துவில நீங்க நிலைத்திருக்கலன்னு அர்த்தம். திருவிருந்து எடுக்கிறதா இயேசு கிறிஸ்துவில நிலைத்திருக்கிறது. திருவிருந்து கொடுக்கிறவர் எப்படி இருக்கும்னு வேதம் சொல்லல, திருவிருந்து எடுக்கிறவங்க எப்படி இருக்கும்னு வேதம் சொல்லுது. திருவிருந்து எடுக்காதவர்கள் இயேசு கிறிஸ்துவில நிலைத்தில்லை. நீங்க பரலோகம் வர முடியாது இயேசு கிறிஸ்துவில நிலைத்தில்லைன்னா. இயேசு கிறிஸ்துவில நிலைத்திருக்கலன்னா கனி கொடுக்க முடியாது. வசனம் சொல்லுது. திருவிருந்து எடுக்காதவங்க ஒழுங்கா திருவிருந்து எடுத்துருங்க.
ஜே டேனியல் அவர்கள் அங்க இருக்கிற மக்களை, அவருடைய சபையார்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்கள் திருவிருந்து எடுத்தீர்களா? திருவிருந்து எடுத்தால்தான் இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்றார். திருவிருந்தை எடுத்தே ஆக வேண்டும், அப்போதுதான் நாம் பரலோகம் போக முடியும் அப்படின்னு சொல்றார். இந்த உலகத்துல எல்லாருமே திருவிருந்து எடுத்து எடுக்கிறது கிடையாது. என்ன, ஒரு ஒரு சபையில வந்து திருவிருந்து எடுக்க மாட்டாங்க. வேறொரு சபையில வெவ்வேறு நாட்கள்ல வெவ்வேறு மாதங்களும், மாதத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை ஒரு முறை இப்படியெல்லாம் எடுப்பாங்க. இந்த திருவிருந்தை வச்சு இவர் திருட்டுத்தனம் பண்ணலாம்னு நினைக்கிறார். வேற ஒன்றும் கிடையாது. எப்படி இந்த திருவிருந்து என்ற பேரை சொல்லி திருட்டுத்தனம் பண்றது தான் இவருடைய வேலை. இவர் என்ன பண்றாரு இங்க? திருட்டுத்தனம் பண்றாரு. யாரு? ஜே டேனியல். அப்பமா ரசமும் குடித்தாதான் நாம இயேசு கிறிஸ்துக்குள்ள நிலைத்திருக்க முடியும், அப்போதான் நம்ம பரலோகம் போக முடியும் அப்படின்னு சொல்றாரு ஜே டேனியல் அவர்கள். இந்த அப்பமா ரசமா குடிக்கலன்னா செத்துருவான அந்த உலகத்துல? இந்த செத்த பிறகு மேலே போய் நம்ம என்ன பண்ண போறோம்? பரலோகத்துல பரலோகத்துல இருக்குதுன்னே இருக்குதுன்னே வச்சுக்கோ. அங்கே போய் என்ன பண்ண போறோம்பா? சாப்பிட போறோமா? தூங்க போறோமா? இல்லை கணவன் மனைவிக்குள்ள உருவாட போறோமா? பிள்ளைகளோட உருவாட போறோமா? உறவுகளோட உறவாட போறோமா? என்ன பண்ண போறோம் இந்த பரலோகத்துல? இந்த திருவிருந்தை எடுக்கலைன்னா, அப்பம் ரசம் குடிக்கலைன்னா பரலோகம் போக முடியாது. இல்லாத பரலோகத்தை சொல்லி இங்கே மக்களை பய மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார் ஜே டேனியல் அவர்கள். இந்த அப்பமும் ரசமும் குடித்தால்தான் பரலோகத்திலே இடமுண்டு, இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க முடியும் அப்படின்னு இந்த ஒரு வெற்று விளக்கத்தையே கொடுத்து நிற்கிறார். தேவையில்லாத விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நடைமுறைக்கு வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கத்தை இந்த வேதத்திலிருந்து பைபிளிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார் ஜே டேனியல் அவர்கள். இந்த உலகத்திலே வாழும் நாட்களிலே நாம் எப்படி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கணவன் மனைவி எப்படி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பிள்ளைகள் பெற்றோர் எப்படி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எதிர்காலத்தை எப்படி வடிவமைக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் இவங்க சொல்ல மாட்டார். ஜே டேனியல் அவர்கள் சொல்ல மாட்டார். அவங்க சபையா இருக்கு, அவங்க சபையார் நான் இது இதெல்லாம் சொல்ல சொல்லலைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? கணவன் மனைவிகள் சண்டை, வீட்டில் போனால் சண்டை, வெளியில் இந்த சபையில் வந்து சண்டை வந்தால் மட்டும் ஒரு வேஷம், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க ஒரு ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி ஒரு வேஷம், வேஷம் வேடதாரிகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் இந்த ஜே டேனியல் அவர்கள் அவருடைய ஃபாலோவர்ஸை.
இவருடைய செய்தியை கேட்கிற கேட்கிறவங்கள ஒரு வேடதாரிகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார், ஒரு நடிப்புக்காரர்களாக மாற்றி மாற்றிக் கொண்டிருக்கிறார் ஜே டேனியல் அவர்கள். மக்களை ஒரு உண்மையான வாழ்க்கையை வாழ இவர் சொல்லிக் கொடுப்பதில்லை. இந்த வேதத்திலிருந்து, இந்த வசனங்களிலிருந்து ஒரு தரமான வாழ்க்கையை வாழ இந்த ஜான் ஜே டேனியல் அவர்கள் சொல்லிக் கொடுப்பதில்லை. அப்பமும் ரசமா குடிக்காத மக்கள் இந்த உலகத்தை வாழ்ந்துதான் இருக்காங்க. சர்ச்சைக்கு போகாதவங்க இந்த உலகத்தை வாழ்ந்துதான் இருக்காங்க. என்ன அப்போ பொதுவாக நடக்கிற இந்த உலகத்துல பிரச்சனை என்ன? கணவன் மனைவி, கணவன் அப்பம் மனைவி ரசம். கணவனும் மனைவியும் இங்கே சந்தோஷமா இருக்க வேண்டிய விஷயத்தை தான் இந்த நிகழ்ச்சி சொல்லுது. This is the Bible secret. இந்த பைபிள் சீக்ரெட் தமிழ் வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. இந்த ரகசியத்தை எல்லாம் இந்த ஜே டேனியல் அவர்கள் சொல்ல மாட்டார். அவருக்கு தெரியாது, பைபிள் ரகசியம் தெரியாது, பைபிள் மறைபொருள் தெரியாது, ஓமான ஓமயத்தோடு இந்த பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது என்ற விஷயம் அவருக்கு தெரியாது. கணவன் மனைவியை முக்கியத்துவப்படுத்தி இந்த பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது என்று தெரியாது. பிள்ளைகளுடைய கல்வியை முக்கியத்துவப்படுத்தி இந்த பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது என்று ஜே டேனியலுக்கு தெரியாது. தெரியாததுனால மக்களுக்கு தரமான செய்திகளை சொல்றது கிடையாது. அதனால மக்கள் காலகாலமாக வறுமையில வியாதியில் சிக்கி தவிக்கிறாங்க. ஒரு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கையை, ஒரு தரமான வாழ்க்கையை இவர்கள் போதிப்பதில்லை. இந்த வேதத்திலிருந்து வேலைக்காவாத வெற்று விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் இந்த ஜே டேனியல் அவர்கள். அப்பம் எதை குறிக்கிறது, ரசம் எதை குறிக்கிறது என்று தெரியாது. கணவன் மனைவியின் ஒற்றுமையை அவர் விளக்க தெரியாது. பைபிளை மையமாக வைத்து கணவன் மனைவியை அவர் வாழ்க்கையை இந்த வசனத்தை வைத்து விளக்க தெரியாது இந்த ஜே டேனியல் அவர்களுக்கு. இயேசு கிறிஸ்து அன்னைக்கு அப்பம் ரசம் குடிச்சாரு, நாங்களும் அப்பம் ரசத்தை குடிக்கிறோம். இயேசு கிறிஸ்து போயிட்டு சிலுவையில சுமந்தாரு, நாமும் சிலுவையில சுமக்கணும். இயேசு கிறிஸ்து அன்னைக்கு போயிட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தாரு, நாமும் உயிர் தெழணும். ஆ இயேசு கிறிஸ்து அன்னைக்கு பரவேறி போனாரு, நாமும் போனோம். இயேசு கிறிஸ்து அன்னைக்கு சிலுவையில அறையும் போது வாரினால் அடிபட்டார், நம்மளும் அடிபடணும். இந்த மாதிரி ஒரு வேலைக்காவாத விளக்கத்தை நம்ம நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயத்தை தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வேதத்திலே வேதத்தை மையமாக வைத்து இந்த ஜே டேனியல் அவர்கள் இது போன்ற கள்ள போதகர்களை விட்டு நாம் விலக வேண்டும். இவர் செய்ய சொல்வதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயம், நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கத்தை வேதத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார் ஜே டேனியல் அவர்கள். இந்த மாதிரி சாப்பிட்டியா, கை கழுவினியா, ஆ தூங்குனியா, காலையில கக்க பண்ணியா, கழுவுனியா, இதெல்லாம் இதை தான் சொல்லிக்கிறார் இவர். ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு, ஒரு கல்வி நிறைந்த வாழ்க்கைக்கு, பண பற்றாக்குறையில வாழ்க்கைக்கு இவர் வழி சொல்ல மாட்டார். இதெல்லாம் பேசினா பெரும் பாவம், வேதத்துக்கு விரோதமாக பேசத்தான் நினைச்சுக்குவார் இந்த டேனியல் டே டேனியல் அவர்கள். நண்பர்களே, இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். இந்த வாழ்வியல் புத்தகத்தை நாம் சரியான சரியாக கையாண்டு நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். இவற்றையெல்லாம் இந்த உண்மைகளை மூடி மறைக்க வந்தவர்கள் தான் இந்த ஜே டேனியல் போன்றவர்கள். பல வாழ்க்கைக்கு உதவாத, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயங்களை சொல்ல வந்தவர்கள் தான் இந்த ஜே டேனியலும் மோகன் சி லாசரஸ் போன்றவர்களும். இந்த மாதிரி வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயம், ஒரு சொந்த வீடு வாங்க வழி சொல்லாத ஜே டேனியல் அவர்கள் அப்பா அம்மாவை விட்டு விட்டு கடவுளுக்கு ஊழியம் பண்ண போகிறேன்னு வர டிபிஎம் காரர்களும் இதே விளக்கத்தை தான் கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து தான் இவர் காப்பி அடிச்சவர். இவரே காப்பி அடிக்கிறார். ஏன் அடிச்சா காப்பி? யாரு? ஜே டேனியல் டிபிஎம் காரர்கிட்ட இருந்து காப்பி அடிச்சு இன்னைக்கு நான் தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிபிஎம் காரனை சொல்றத வெற்றி விளக்கம், அதை அதை ஃபாலோ பண்ணி மக்களுக்கு சொல்றது இது அதை விட வெற்றி விளக்கம். இதையெல்லாம் உணராத ஜே டேனியல் அவர்கள் மக்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.